நீங்கள் பார்ப்பது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ். புதிய வீடு பழைய வீடு வாங்க, புதிய வீடு கட்டி தரப்படுகிறது. ஏஎம் ஹவுஸ் உங்களை அன்போடு அழைக்கிறது. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, திருச்சி தஞ்சாவூர் ரோடு காட்டூர் பாலாஜி நகருக்கு அடுத்து நியூ டவுனு. இந்த நியூ டவுனுக்கு பக்கத்தில் பிரகாஷ் நகரில் தான் அந்த ஒரு வீடை பார்க்க வந்திருக்கோம். வடக்கு பார்த்த வீடு, 2100 சதுரடி இடம். இந்த கீழேயும் மேலேயும் பார்த்தீங்கன்னா பங்களா வீடு 30 சதுரத்தில் கட்டியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, கிச்சனு, மாஸ்டர் பெட்ரூம் இருக்காங்க. மாடி வந்து வீட்டுக்குள்ளேயே படி கொடுத்துருக்காங்க. மேலே 3 பெட்ரூமு. ஒவ்வொரு பெட்ரூமுடைய அகல நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு மாதிரி 20 அடியிலையும் அகலமும் 15 அடி அகலத்துலையும் 2 பெட்ரூம் போட்டிருக்காங்க. ஒரு பெட்ரூமு 20க்கு 20 பெட்ரூம் போட்டிருக்காங்க. நல்லா ஹால், நல்லா பெரிய ஹாலு. சொந்தமாக மணலில் கட்டின வீடு இது. வீடு கட்டி பார்த்திங்கன்னா 7 வருஷம்தான் ஆகுது. இந்த வீட்டோட விலையை பார்த்தீங்கன்னா 1 கோடி 30 லட்சம் சொல்கிறாங்க. பங்களா வீடு, நல்லா 3 பெட்ரூம் இருக்குது. நல்லா மாடல் கிச்சன் இருக்குது. மாடியில் 3 பெட்ரூமு, கீழே ஒரு பெட்ரூமு, 4. இந்த 3 பெட்ரூம்லேயே ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஹோம் தியேட்டர் செட் பண்ணியிருக்காங்க. சூப்பரான வீடு இருக்குது. பொறுமையாக பாருங்கள் இந்த வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஏஎம் ஹவுஸ் மூலமாக வீடும் கட்டி கொடுக்கப்படுது. நீங்கள் வந்து உங்களுடைய கனவு வீடு சின்ன இடத்துல குறைந்த செலவில் பெரிய வீடு கட்டித்தரப்படும். தரமான பொருட்களை கொண்டு, உறுதியான கம்பியை கொண்டும், நல்லா விலை உயர்ந்த பொருட்களை கொண்டு, விலையும் குறைவாக இருக்கும், நாட்களும் கடந்து போகாது. நல்லா அழகான வீடு வாஸ்து பார்த்து கட்டி கொடுக்குறோம். சூப்பரான வீடாக கட்டி கொடுக்குறோம். இப்போ குறைந்த விலையில் நீங்கள் எதிர்பார்க்குற இடத்துல, நீங்கள் சொல்லக்கூடிய இடத்துல வாஸ்து பார்த்து கட்டித்தரப்படும். இந்த ஏஎம் ஹவுஸ் வந்து இப்போதைக்கு வீடு கட்டி கொடுக்கப்படுகிறது. இப்போ நம்ம பார்க்குற வீடு வந்து இது பங்களா வீடு. ஒவ்வொரு பெட்ரூமுடைய அகலம் பார்த்தீங்களா, நல்லா ஹால் மாதிரி அமைச்சிருக்காங்க. வடக்கு பார்த்த வீடு. வீடு கட்டி 7 வருஷம் தான் ஆகுது. 1 கோடி 30 லட்சம் சொல்கிறாங்க. லோன் கூட போட்டுக்கலாம். இடம் பார்த்திங்கன்னா 2100 சதுரடி, நாலு காம்பவுண்டு சுவர், நல்ல பெரிய கார் பட்ட அளவுக்கு அமைச்சிருக்காங்க. போர் இருக்குது. காவிரி வாட்டர் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. வீடியோ பொறுமையாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். நல்லா பெரிய ஹாலு. மொட்டை மாடிக்கு மேலே வந்து ஒரு சைடில் போகிறதுக்கு வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு வந்து வாட்டருக்கு வந்து மேலே கட்டியிருக்காங்க. சூப்பராக அமைச்சிருக்காங்க வீடு, பங்களா வீடு. இது போல் தான் ஒரு சில வீடு சொந்தமாக மணலில் கட்டின வீடு விலை சீப்பாக வரும். இப்போ இருக்க வந்து இந்த விலைவாசியில் இந்த வீடு கட்ட முடியும். இப்போ கட்டினோம்னா இது இப்போ இதே மாதிரி கட்டணும்னு நினச்சோம்னா விலை கூட வரும். இது போல் வந்து ஒரு சில வீடு நமக்கு வந்து அமையும். இது மாதிரி விலை குறையாக வரும்போது நம்ம டக்குன்னு வாங்கிட்டு நம்மளுக்கு மிச்சம். பாருங்கள் நண்பர்களே, இது போல் குறைந்த செலவில் நிறைந்த வீடும் கட்டியும் தரப்படும். வீடும் இது போல் விலையும் குறைவாகவும் இருக்குது. கேகே நகர் சைடு, இது மாதிரி பாலாஜி நகர் சைடில் விலை கூட இருக்குது. எஸ்ஐடி காலேஜுக்கு பின்னாடி நிறையா வீடு இருக்குது, விற்பனைக்கு இருக்குது. காலி மனைகள் நிறையா இருக்குது விற்பனைக்கு. விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே.